எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எப்படி இருக்கீங்க வேலூர் மக்களே? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அங்க இருந்து இங்க வரைக்கும் எல்லார் முகத்துலயும் வந்து அந்த சிரிப்பு தான் நான் பாக்குறேன். அதே சிரிப்பு, நீங்க எவ்வளவு சிரிக்கிறீங்க, இது எல்லாம் சேர்ந்து அவ்வளோ ஹாப்பினஸ் என் மனசுல இருக்கு. Because அந்த ஒரு பாசிட்டிவிட்டி நீங்க எனக்கு தரீங்க இன்னைக்கு. நீங்க மட்டும் இல்ல, இந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப் சொல்லுவாங்கல்ல, ஒரு விஷயம் நல்ல விஷயம் இது, இங்க இருந்தா நம்மளுக்கு ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு ஒரு இடத்துல தான் நம்ம எல்லாருமே இருப்போம்னு நினைக்கணும். அதே மாதிரி எனக்கு அந்த ஒரு ஃபீல் கிடைச்சது உள்ள வந்த உடனே. வெரி ஹாப்பி. அண்ட் முக்கியமா பெரிய thanks சொல்லிக்கிறேன் விஐபி ஹவுசிங் அவங்களுக்கு. Because அவங்களால தான் இன்னைக்கு உங்க எல்லாரையும் என்னால பார்க்க முடிஞ்சது, இன்னைக்கு வேலூர் வர முடிஞ்சது. அது மட்டும் இல்ல, விஐபி ஹவுசிங் வந்து எந்த இடத்துல எந்த ஊர்ல வந்து பிளாட் வந்து லான்ச் பண்ணாலுமே அது ஒரு பிரைம் ஸ்பாட்டா தான் லான்ச் பண்ணுவாங்க. அதுல வந்து விஐபி என்னைக்குமே குறை வச்சதே கிடையாது. அதுக்கு ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு கைத்தட்டல் நானே வந்து நான் மனசார நானே வந்து கால் பண்ணி சொல்வேன், சார் எல்லா வாட்டியுமே மக்களுக்கு வந்து பிரைம் பிளாட் பிரைம் இடத்துல வந்துட்டு நீங்க பிளாட் வந்து லான்ச் பண்றீங்க, அதனால மக்கள் வந்து நிறைய வாட்டி பெனிஃபிட் அடைகிறாங்க, ரேட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது, சீக்கிரமா போட்டா வந்து சீக்கிரமா டபுள் ட்ரிபிள்லாம் வந்து குறுகிய இயர்ஸ்லயே வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் விஐபி தான் எப்பவுமே. நீங்கெல்லாம் வந்துட்டு விஐபி சிட்டி இன்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த லான்ச்ல நீங்க மட்டும் இல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வந்துட்டு இங்க வந்து பார்க்க சொல்லுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்லி தெரிய வேணாம், நீங்க எல்லாம் வேலூர் தானே, கண்டிப்பா நியர்பை வேலூர் தான் இருப்பீங்க. ஸோ இது பிரைம், ரொம்ப ரொம்ப prime centre heart of the சிட்டில இருக்கு இந்த லொகேஷன். இப்போ டைடல் பார்க் வந்து வரப்போகுது. ஆல்ரெடி 5 மினிட்ஸ்லேயே வந்து புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அண்ட் ஆன் NHல வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான லொகேஷன் இது. அந்த இடத்துல நீங்க வந்து உங்களோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பா வந்து உங்களுக்கு நீங்க லைஃப் ஸ்டைல் வாழ்றதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸா இருக்கும். பிளஸ் நீங்க இன்வெஸ்ட் பண்ணாலும் அது ரேட் வந்து டபுள் ட்ரிபிள் வந்து சீக்கிரமே ஆகும். அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் லொகேஷன் இது நான் சொல்வேன். எல்லாருமே இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க. இன்னைக்கு நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர்ஸும் நிறைய இருக்கு. லைக் லக்கி ட்ரா இருக்கு, அதுல வந்து fridge, washing machine, TV, phones நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து கோல்ட் காயின், அப்புறம் பட்டு புடவை, அதுக்கப்புறம் விஐபியோட ஒரு கிஃப்ட், இது மாதிரி நிறைய விஷயம் வந்து இதெல்லாம் யாரு பண்ணுவாங்க? ஆக்சுவலி பாத்தீங்கன்னா விஐபி தான் பண்றாங்க எல்லா இடத்துலயுமே. நல்ல ஒரு லேண்டும் கொடுத்து அதுக்கு கொஞ்சம் வீட்டுக்கு நம்ம எடுத்துட்டு போற மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ் கிஃப்ட் மூலியமா எக்ஸ்ட்ராவா சேர்த்து தரதுலாம் விஐபி தான் கண்டிப்பா. அதுவும் இல்லாம பிரைஸ் பாத்தீங்கன்னா செம்ம கம்மியா இருக்கு. இந்த அளவுக்கு பிரைஸ் வந்து வெளில நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க வரலாம். இந்த அளவுக்கு இங்க ரொம்ப கம்மியா இருக்கு பிரைஸ். பிளஸ் உங்களுக்கு லோன் வந்து இவங்க ஆஃபர் பண்ணி தராங்க. லோன் அவைல் பண்ணி தரதுனால நீங்க ரொம்ப கம்மி அமௌண்ட் இனிஷியல் பே பண்ணாலே போதும், இந்த லேண்ட் உங்களுக்கு சீக்கிரமா சொந்தம் ஆயிடும். நீங்க இஎம்ஐ ஜஸ்ட் நீங்க இஎம்ஐ பே பண்றதே உங்களுக்கு தெரியாது, ரெண்ட் பே பண்ற மாதிரி தான் இருக்கும். அந்த டைம்ல உங்களுக்கு இஎம்ஐயா அது நீங்க பே பண்ண பண்ண அந்த வீடு வந்து உங்களுக்கு சொந்தமாயிட்டே ஆக போகுது. ஸோ எனக்கு இங்க வாங்க போற எல்லாருக்கும், ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் உங்க கூட இந்த டே ஃபுல்லா இருந்து நான் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கேன். எல்லாம் சேர்ந்து போட்டோலாம் எடுக்கலாம். Thank you so much.